Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
ராஜஸ்தானைச் சேர்ந்த பெண் ஒருவர் பெங்களூருவில் வசித்து வருகிறார். அதிகாலையில் நடைபயிற்சி செல்வதை வழக்கமாக வைத்திருக்கும் இவர் வழக்கம் போல் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை கோணங்குண்டே பகுதியில் நடைபயிற்சி செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தார். அப்போது தன்னுடன் நடைபயிற்சி செய்யும் தோழிகளின் வருகைக்காகவும் காத்திருந்திருக்கிறார். இந்த நிலையில் தனியாக நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணை பின்பக்கத்தில் இருந்து திடீரென ஓடி வந்த மர்ம நபர் ஒருவர் கட்டிப்பிடித்து அநாகரிகமாக நடக்க முயல்கிறார். அவரிடம் இருந்து தப்பித்து ஓடிய அந்த பெண்ணை அந்த இளைஞர் விடாமல் துரத்தி வந்து பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டார். அப்போது அந்த பெண் கத்தி கூச்சலிட்டதால் பயந்து போன இளைஞர் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இது அங்கிருந்த ஒரு கட்டிடத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவான நிலையில் தற்போது சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வருகிறது. அதிகாலை தனியே நின்ற பெண், ஒளிந்து வந்து வாயை பொத்திய நபர், அனைத்தையும் பதிவு செய்த சிசிடிவி. பெங்களூரில் சிக்கிய ராஜஸ்தான் மகள். நடந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் கூறியதாவது: இந்த சம்பவம் கிருஷ்ணா நகரில் அதிகாலை 5 மணி அளவில் நடந்துள்ளது. அந்த பெண் தனது பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவருடன் நடைப்பயணத்தில் கலந்து கொள்வதற்காக காத்திருந்தார். அப்போது அவர் தனது தலைமுடியை கட்டி கொண்டிருந்த போது வெள்ளை சட்டை அணிந்திருந்த நபர் ஒருவர் அவரை நெருங்கி பேச முயன்றுள்ளார். இதை கண்டு பதறிய அந்த பெண் என்ன செய்வதென தெரியாமல் திகைத்துள்ளார். அந்த பெண் திகைத்து நிற்கும் போது இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அந்த நபர் திடீரென அவரை பின்னால் இருந்து கட்டி அணைத்துள்ளார். இந்த விபரீத செயலால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் அவரது பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு அங்கிருந்து ஓடியுள்ளார். இருப்பினும் அந்த பெண்ணின் வாயை பொத்தியபடி பாலியல் சீண்டலில் அந்த இளைஞர் ஈடுபட்டுள்ளார். சுமார் 40 வினாடிகள் சுரேஷ் அந்த பெண்ணை துன்புறுத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு அவர் சமூக தயக்கம் காரணமாக போலீசை அணுகவில்லை. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் நாங்களே அந்த பெண்ணை கண்டுபிடித்து அவரையும் கணவரையும் சம்மதிக்க செய்த புகார் கொடுக்க வைத்தோம் என போலீசார் கூறுகின்றனர். புகாரை பெற்ற பின் சம்பவ இடத்தில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிற்குள் அந்த நபரை தேடும் வேட்டையில் போலீசார் இறங்கினர். இதையடுத்து கொத்தனூர் திண்ணையில் வசிக்கும் கால் டாக்ஸி ஓட்டுநர் 25 வயதான சுரேஷ் என்பவரை கடந்த திங்கட்கிழமை மதியம் போலீசார் அடையாளம் கண்டு கைது செய்தனர். சுரேஷ் அந்த பகுதியில் உள்ள கார்ப்பரேட் ஊழியர்களை அவர்களின் பணி இடத்தில் இருந்து வீட்டிற்கும் வீட்டிலிருந்து பணியிடத்திற்கும் அழைத்துச் செல்லும் கார் ஓட்டுநராக இருந்து வந்துள்ளார். அப்படி அதிகாலை ஒரு சவாரிக்காக நின்று கொண்டிருக்கும் போது அந்த பெண் தனியாக நடந்து செல்வதை கவனித்து அவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியுள்ளார். மேலும் இது தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது என டிசிபி லோகேஷ் பரமப்பா கூறியுள்ளார். சுரேஷ் இதற்கு முன் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்ட வரலாறு உள்ளதா அல்லது வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளாரா என்கிற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.